மிகவும் சுவையா செட்டிநாடு ஸ்டைல்ல எப்படி முட்டை தோசை சுடலான்னு பார்க்கலாமா? அதுக்கு தோசைக்கல்ல அடுப்புல போட்டு காஞ்ச உடனே லைட்டா எண்ணெய் தேய்ச்சிட்டு ரெண்டு கரண்டி மாவு ஊற்றி நல்லா ரவுண்டா இழுத்து விட்டுக்கணும். தோசை ஷேப்ல வந்துடணும். இப்போ ஒரு முட்டையை உடைச்சி நடுவுல ஊத்திடணும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெயை தோசையை சுத்தி ஊத்தி விட்டுறணும். ஒரு பிஞ்ச் உப்பை முட்டை ஃபுல்லா தூவி விட்டுறணும். அப்புறம் மிளகை பொடி பண்ணி எடுத்து அதை முட்டை ஃபுல்லா தூவி விடணும். இது மாதிரி கேப்பே இல்லாம தூவணும். தோசை வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெந்துருச்சு. இப்போ தோசை கரண்டி வச்சு தோசையை திருப்பி போடணும். திருப்பி போட்டு தோசை வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பழையபடியும் தோசையை திருப்பி போடணும். இப்போ தோசை ஃபுல்லாக வந்துருச்சு. அப்படியே மடக்கி எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இப்போ நமக்கு தேவையான முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. முட்டை தோசையை தேங்காய் சட்னி தோசை பொடியோட வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும்.